பெங்களூரில் வாழ்ந்துட்டு வந்தவர் தான் atul subash. இவரோட மனைவி இவருக்கு கொடுத்த டார்ச்சர்னாலையும் இவர் மேலே போட்ட பொய்யான வழக்குனாலையும் நாற்பது பக்கத்துக்கு Letter எழுதி அதையே எக்ஸ்பிளனேஷன் வீடியோவாகவும் எடுத்து உயிரிழந்திருக்கார். யார் இந்த atul subash? என்ன நடந்துச்சு அவருக்கு? பீகாரை சேர்ந்தவர் atul subash. இவர் ஒரு ஏஐ பேஸ்ட் ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஒரு பெரிய பொசிஷன், கை நிறைய சம்பளம் அப்படின்னு அவர் வாழ்க்கையும் போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் இவருக்கு வாழ்க்கையில் கல்யாணன்ற ஒரு விஷயமும் வந்திருக்கு. மேட்ரிமோனியில் நிக்கிதான்றவங்க இவருக்கு அறிமுகமாக வராங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடக்குது. இவரோட மனைவி உத்தரப்பிரதேச சேர்ந்தவங்க. இவங்களுமே ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் அவங்களோட வேலையுமே செஞ்சுட்டு வந்திருக்காங்க. மேட்ரிமோனியில் சந்திச்சுக்கிட்ட இவங்க ரெண்டு பேருமே பெங்களூர்லேயே கல்யாணம் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை பெங்களூர்லேயே ஆரம்பித்து வாழ்ந்துட்டுமே வந்திருக்காங்க. கல்யாணம் ஆன ஒரு வருஷத்துலேயே இவரோட மனைவி அவர்கிட்ட இருந்து நிறைய காசுகளை ஒரு ஒரு காரணமாக சொல்லி சொல்லி வாங்கினதாகவும் சொல்லப்படுது. இந்த இடையே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆண் குழந்தையுமே பிறந்திருக்கு. இந்த காசு வாங்குற விஷயம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்களோட மனைவி என்ன பண்ணியிருக்காங்க, வீடு கட்டுறது, அவங்க ஃபேமிலிக்கு கொடுக்கறதுன்ற மாதிரியான நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதை ஒரு நாள் atul subash தெரிஞ்சுக்கிட்டு அவர் மனைவி கிட்ட போய் கண்டிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடுமே நடந்திருக்கு. அப்புறமா அவரோட மனைவி வந்து அவங்களோட சொந்த ஊரான உத்தரப்பிரதேஷ்கே அவங்களோட குழந்தையுமே கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களோட குழந்தைய அவங்களோட மனைவி ஊருக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் இடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து டிவோர்ஸ் கேஸுமே போடப்பட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிவோர்ஸ் பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேஷ்க்கு போன அவங்க அங்கே இருக்கிற ஒரு கோர்ட்டில் இவர் மேலே எட்டு பொய்யான கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, வரதட்சணை கொடுமை, கொலை கேஸு, இந்த மாதிரியான ஒரு எட்டு கேஸ் இவர் செய்யாத ஒரு தப்புக்கு இவர் மேலே எட்டு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த எட்டு கேஸ் போட்டது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் வந்து இந்த ஒரு ரெண்டு வருஷமாக நடந்துட்டு வருதில்ல. இந்த ரெண்டு வருஷமாக நடந்துட்டு வரும்போது பெங்களூர்லேருந்து உத்தரப்பிரதேஷ்க்கு அவர் வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது வாட்டி வந்துட்டு வந்துட்டு போயிருக்காரு வெறும் இந்த கேஸுக்காக. இத்தனைக்கும் அவர் வந்து இந்த கொலை எதுவுமே, இந்த வரதட்சணை கொடுமை எதுவுமே செய்யாமல் இருந்துமே இந்த மாதிரி அவரை வந்து அலைய வச்சுருக்காங்க. நம்ம எல்லாருமே சென்னையில் இருக்கோம், ஒரு சில பேர் ஒரு ஒரு ஊரில் இருக்கோம். நம்ம செய்யாத ஒரு தப்புக்காக சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம வேலையெல்லாம் விட்டு போயிட்டு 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 வரும்போது நம்ம மனநிலை எந்த மாதிரி இருக்கும்? அந்த மாதிரி தான் atul subash அவரோட மைண்ட் செட்டுமே இருந்திருக்கு. அதுவும் ஊரை விட்டு ஊர் போயிருக்காரு. நம்ம சிட்டியில் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போதே நம்ம வந்து அந்தளவுக்கு டென்ஷன் ஆகும். அவர் ஊரை விட்டு ஊர் வந்து செய்யாத ஒரு குற்றத்துக்காக போயிட்டு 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 வந்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இவரோட குழந்தை வந்து அவங்க மனைவி கிட்ட தான் இருக்கு இல்லையா? அதனால் இவர் வந்து மாதம் மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் சைல்டு கேருக்காகவே கொடுத்துருக்காரு. ஆனால் அவங்களோட மனைவி வந்து இதெல்லாம் எனக்கு பத்தாது, எனக்கு மாதம் நாலு லட்ச ரூபாய் நீ கொடுக்கணும் அப்படின்னு டிமாண்டுமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து அவர் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய்கிட்டு காசுமே கொடுத்துக்கிட்டு, ஆனால் கடைசி வரைக்கும் நீதின்றது வந்து இவர் பக்கம் வரவே இல்லை. ஃபுல்லாகவே அவரோட மனைவிக்கு தான் ஃபேவராகவே போயிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் கோர்ட்லேயே ஃபெட்டப் ஆகி அந்த மனுஷன் ஜட்ஜுக்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரியான பொய் கேஸ் நிறைய ஆண்கள் மேலே போடுறதால தான் நிறைய பேர் வெளியிலையும் சொல்ல முடியாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அங்கேருந்து அவரோட மனைவி வந்து, ஏன் நீயும் சாக வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அங்கே இருக்கிற ஜட்ஜு என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, அமைதியா இருமா அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்லியிருக்காங்க. இது அவருக்கு எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகிருக்குன்னா, அவர் எழுதி வச்சுருந்தார்ல அந்த நாற்பது பக்கத்துக்கு லெட்ரு, அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படின்ட்டு டீட்டெயிலாக ஒரு டயலாக் ரைட்டிங் மாதிரி எழுதி வச்சுருக்காரு. சரி, கோர்ட்டில் தான் இங்கே இப்படி நடந்துச்சு, அப்படியே வெளியில் அவங்க மாமியார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க மாமியார் சொல்லியிருக்காங்களாம், நீ தான் ஆண்கள்லாம் பொய் கேஸ் போடுறதால எல்லாருமே சாகுறாங்கன்னு சொல்கிறாங்களே, நீ ஏன் சாக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் செத்துட்டா என் குடும்பத்தை யார் பார்த்துப்பா, என் பிள்ளைய யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நீ செத்துட்டா உன் குடும்பம் அப்படியே அவங்களும் செத்து போயிடுவாங்க, உன் புள்ள என்னன்னா உன்னோட சொத்து நீ செத்ததுக்கப்புறமா எங்களுக்கு தானே வரும், அந்த சொத்தை வச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டியும் நானும் பார்த்துக்குறோம், நீ செத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மனுஷனோட மைண்ட் செட் என்ன மாதிரி இருந்திருக்கும்? எல்லாருமே சாவு சாவுன்றாங்க. ஊரை விட்டு ஊர் போகிறாரு, அங்கே போயிட்டு நீதி கேட்கலாம் அப்படின்ட்டு கோர்ட்டில் போய் நிற்கும் போது அவருக்கு அங்கேயுமே அந்த நீதி கிடைக்கல. அங்கே நீதி கிடைக்கல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே இருக்கிற ஜட்ஜு என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க அவர்கிட்ட வந்து, உன்னை இந்த மாதிரி தான் சுத்த வச்சுட்டு இருப்பாங்க, நீ என்ன பண்ணு, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு கொடு, நீ அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்துட்டேன்னு வைங்க, இந்த கேஸை வந்து நான் முடிச்சு கொடுத்துட்றேன், இல்லைனா அவங்க வந்து உன் மேலே பொய்யான கேஸு போட்டுகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அவர் கூட மைண்டில் போய் ஒரு ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகி மூணு விஷயம் அவர் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருந்திருக்கு. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நான் வந்து லஞ்சம் கொடுத்து இந்த கேஸ்லேருந்து தப்பிச்சிடலாம், ஃபஸ்ட்டு ஆப்ஷன். செகண்ட் விஷயம் அவர் மைண்டில் என்ன இருந்திருக்குன்னா, இதே மாதிரி வந்து நான் வந்து நீதி கிடைக்கும் நீதி கிடைக்கும் நீதி கிடைக்கும்னு கோர்ட்டு கோர்ட்டு வந்து சுற்றிட்டே இருக்கணும் அப்படின்னு செகண்ட் விஷயமா தோணிருக்கு. மூணாவது விஷயம், தான் பொண்டாட்டி தான் மாமியார் மற்ற எல்லாருமே சொல்கிற மாதிரி நான் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு மூணு ஆப்ஷன் அவர் மைண்டில் ஓடிட்டு இருந்திருக்கு. அதில் முதல் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டு இருந்தால், நான் தான் தப்பே பண்ணலையே, நான் ஏன் லஞ்சம் கொடுக்கணும், நான் ஏன் இதுலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஊர்லேருந்து ஊர் வந்து இந்த மாதிரி கோர்ட் கோர்ட்டாக அலைஞ்சு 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 கடைசி வரைக்கும் நீதிக்காக எதிர்பார்த்துட்ருக்கலாம் அப்படின்ற தோணி இருக்குது. பட் இந்த ரெண்டு வருஷமாக நடக்காததாக இனிமேல் நடக்க போகுது. கடைசி வரைக்கும் நமக்கு ஃபேவராக இங்கே யாருமே பேச போகிறது இல்லை, நடக்க போகிறதும் இல்லை. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு தான், அவரோட மனைவிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் தர போகிறாங்க. அதனால் இதுவுமே நடக்க போகிறதில்ல. கடைசியாக மூணாவதாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து தற்கொலை செஞ்சுக்கிறது. கடைசியாக அதுதான் அவருக்கு கண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு, அதை தான் அவர் கடைசியில் செஞ்சுமே இருக்கார். அந்த மூணாவது ஆப்ஷன் தான் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சூஸ் பண்ணதுக்கப்புறமா அவர் அப்படியே போகாமல் நாற்பது பக்கத்துக்கு லெட்டர் எழுதியிருந்தார். அந்த நாற்பது பக்கம் லெட்டரில் வந்து இந்த ரெண்டு வருஷமாக என்னென்னலாம் நடந்துச்சு, அவருக்கு எப்படிலாம் அவர் அஃபெக்ட் ஆகியிருந்தார், அவரோட மனைவியும் அவங்க குடும்பத்தினரும் என்னென்னலாம் அவருக்கு பண்ணியிருந்தாங்க, எல்லாத்தையுமே எழுதி வச்சுருந்தார். அதில் முக்கியமாக ஒரு விஷயம் எழுதியிருந்தார், தான் பையனுக்காக எழுதி வச்சுருந்தார். கண்ணா, அப்பா போகிறேன், நான் இப்போ ஏன் போகிறேன் உனக்கு இப்போ புரியாது, உங்கள் அம்மா யாருன்னு நீ வளர்ந்ததுக்கப்புறமா தெரியும், யாரையுமே நம்பாத அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக எழுதி வச்சிருந்தார். இதில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, தான் கோட் கோட்டாக அலையும் போது, ஐ மீன் பெங்களூர்லேருந்து உத்தரப்பிரதேஷ்க்கு அலையும் போது அவங்க மனைவி வீட்டாளுங்க யாருமே தன் பையனை வந்து தங்கிட்ட காட்டவே மாட்டாங்களாம், பேசக்கூட வைக்க மாட்டாங்களாம். ஸோ கடைசி வரைக்கும் தான் வந்து தான் பையன்கிட்ட பேசாமையே போயிடுவேனோ அப்படின்னு நினச்சி அந்த லெட்டரில் அவ்வளோ விஷயங்கள் தான் பையனுக்காக மட்டுமே எழுதியிருக்காரு. தான் சாகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சுன்னு எழுதி வச்ச மனுஷன் தான் செத்ததுக்கப்புறமா என்னென்னலாம் நடக்கணும் அப்படின்னு எழுதி வச்சுருக்காரு. எக்ஸாம்பிள், இந்த பொருள் அவங்களுக்கு கொடுக்கணும், இது அங்கே போய் சேரணும், இது அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எழுதுனது மட்டும் இல்லாமல், நான் செத்ததுக்கப்புறமா வச்சு எனக்கு நீதி கிடைக்கணும், நான் தப்பு பண்ணல, எனக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு எழுதி வச்சுருக்காரு. இந்த கேஸ் உத்தரப்பிரதேசில் நடக்கிறத விட பெங்களூரில் நடந்தால் பெட்டராக இருக்கும், அதுவுமே நாலு செவத்தில் நடக்காமல் மக்கள் முன்னாடி லைவாக நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா என் மனைவி வீட்டாளுங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க, இது வரைக்கும் வந்து என் குழந்தைய வந்து வெளியில் எங்கேயுமே காட்டல, இதுக்கப்புறமாவே அந்த கவரேஜ் அந்த ஒரு சிம்பத்திக்காகவே குழந்தைய வெளியிலலாம் கூட்டின்னு வருவாங்க, நிறைய ஆக்டிங் நிறைய ட்ராமாலாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இல்லை கடைசி வரைக்கும் எனக்கு நீதியே கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என் சாம்பலை எடுத்து உத்தரப்பிரதேஷ் கோர்ட்டுக்கிட்ட இருக்கிற
சாக்கடையில் போய் கரைங்க.
அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இல்லாமல் அத்துலோட ஒய்ஃபை இப்போ அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ நம்ம பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அத்துலோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள். இது எல்லாமே அவங்க ஒய்ஃப் சைட்லேயுமே நம்ம என்ன நடந்துச்சுன்னு கேட்கணும் அப்படின்னு மக்கள் நிறைய பேரும் கோரிக்கையுமே வச்சுட்டு வராங்க. atul subash இந்த மாதிரியான ஒரு விஷயம் செஞ்சதால் வெளியில் எல்லாருக்கும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவான விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியுது. இன்னுமே நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் வெளியில் தெரியாமல் அவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் ஒரு போலீஸ் கான்ஸ்டேபிள் அவரோட மனைவியும் அவரோட மாமனார் தொல்லை தாங்காமல் ஒரு சூசைட் நோட் எழுதி அவருமே இறந்துருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு மட்டும்தான் நடக்குது, ஆண்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு நம்மலாம் யோசிக்கக்கூடாது. எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே ஒரு ஒரு விதமாக அஃபெக்ட் ஆகிட்டு தான் இருக்காங்க. இதுக்கான ஒரே தீர்வு நான் என்னென்னு பார்க்குறேன்னா, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்கும், இவங்களுக்கெல்லாம் நடக்குமா, இவங்க வந்து செய்கிற இடத்துல இருக்காங்க, இவங்க தான் குடும்பம் செய்கிற இடத்துல இருக்காங்க அப்படிலாம் நம்ம நினைக்காம ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே ரெண்டு பேரையும் தனித்தனியாக வச்சு பேசி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நல்லா விசாரித்து ஒரு டிசிஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.